முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, valarppu pranigal இறந்து விட்டால் என்ன செய்ய வேண்டும் என்ற தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, இது போன்று நமது வளர்ப்பு பிராணிகள் ஏதேனும் இறந்து விட்டால் முதலில் நமது குலதெய்வத்தினிடம் அந்த தகவல்களை தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இறந்து போன நமது வளர்ப்பு பிராணி வைரவன் என்று சொல்லக்கூடிய நாயாக இருந்தால் பைரவர் வீற்றிருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று ஏதேனும் ஒரு மலர் மாலை அல்லது உதிரி பூக்களால் பைரவரை அர்ச்சித்து ஒரு தீபத்தை ஏற்றி வருவது மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஏன் நமது வளர்ப்பு பிராணிகள் காரணமின்றி இறக்கின்றது என்பதை தெரிந்து கொள்வோம். நமக்கு வரக்கூடிய ஏதேனும் ஒரு பெரிய துன்பங்களையோ அல்லது ஒரு பெரிய இடர்பாடுகளையோ தான் வாங்கி கொள்வதால் அவைகள் முதலில் இறக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது வளர்ப்பு பிராணிகள் எவையாக இருந்தாலும் அவைகள் இறந்து விட்டால் அவைகளுக்கும் மனதார சிவபுராணம் ஓதி வருவது மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஆதரவு இன்றி தெருவில் சுற்றி திரியக்கூடிய வைரவன் என்று சொல்லக்கூடிய நாய்கள் இறந்து விட்டாலும் நம்மால் முடிந்த நல்லடக்கத்தை அவைகளுக்கும் செய்து வருவது மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களை, புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாய் பல்வேறு மிருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திலத்தேன் எம்பெருமான் என்று சொல்லக்கூடிய சிவபுராணத்தின் வரிகளுக்கு ஏற்ப நாமும் அத்தனை பிறவிகள் கடந்துதான் வந்திருக்கின்றோம் என்பதை சற்று சிந்தையில் வைத்து கொண்டு செயல்படுவோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலே இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நமசிவாய.